வணக்கம். குத்துவரிசையில் வரக்கூடிய ஒரு சில பாடங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு 6 அடி பாடம், ரெட்டை குத்து கண்ணிமைக்க நேரத்தில் மாறி எப்படி செய்வது அப்படின்றத ஒரு 6 அடியாக செய்துட்டு அதை எப்படி புடியாக மாற்றக்கூடிய பாடம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். ஒரு குத்து மேலே வரும், ஒரு குத்து கீழே வரும். இப்படி 1 2 ஒரே கையில், அடுத்தது 1 2. இதுதான் பாடம். மற்றபடி இது வேறு ஒன்றும் இல்லை. அதை செய்யும்போது எப்படி செய்யணும்னா, இப்படி மேலே ஒரு குத்து உக்காந்து கீழே குத்து, அப்படியே காட்டும், மேலே கீழே. இந்த பாடத்தை இப்போ பார்க்க போகிறோம், புரியுதுங்களா? இது Kuthuvarisai என்றாலே வேகம், ஸ்பிரிட்டு, ஸ்பீடு, எஸ்கேப் அப்படின்னு எங்கள் வாத்தியார் சொல்லுவார். அது போலவே மிஞ்சனகை பதார்த்தம்னு எங்கள் அப்பா சொல்லுவார். யார் மிக வேகமாக செய்கிறாங்களோ அவங்களுடைய அடிதான் தைக்கும். ஆனால் நன்கு தேர்ச்சி பெற்ற Kuthuvarisai மாணவர்கள், ஆசிரியர் யாராக இருந்தாலும் எவ்வளோ வேகமாக செஞ்சாலும் அதை காலி பண்ண தெரியணும், காலி பண்ண முடியும், அடியை ஒதுக்க முடியும், அதை கட்டவும் முடியும். புரியுதுங்களா? யார் எதில் அனுபவமோ அதை பயிற்சியில் செய்து பழகிட்டோன்னா எல்லாமே சுலபம் தான். அதாவது ரெண்டு மாணவர் எதிர் எதிராக வாங்க. இப்போ அவங்க எதிர் எதிராக நிற்கிறாங்க. இவங்க சுற்றி வந்து தோத்து செய்யுங்க. அவ்வளோதான். இப்போ அப்படியே நில்லுங்க, எதிர் திசை மாறி அப்படியே ரெண்டு பேரும் இப்படி மாறிங்க. ஏன்னா இரண்டு ஆங்கிள் இருந்தும் நம்ம செய்கிறது பார்க்குறவங்களுக்கு புரியணும், சரிங்களா? அது போன்ற பாடம் தான். போராடலாம் நம்ம கம்ப்யூட்டர் போக்குவரத்தில் வெறும் கைகளை மட்டுமே வைத்துக்கொண்டு எப்படி நாம் தற்காப்பு கலை செய்யணும். ஆரம்பிங்க. 2 3 4 5 6 பேரட்டி ஆகாத அப்படியே குத்து ரெட்டடி அப்படியே பிடிச்சாச்சு. இப்போ இந்த பாடத்தில் நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, கடைசியாக எதிரி செய்யக்கூடிய ஒரு பிறண்டு ஒரு உதை, கன்னத்துக்கு வரக்கூடிய உதையை அப்படியே கத்திரி முறையில் பிடிச்சோம். அடுத்து வரக்கூடிய இடி அதையும் பிடிச்சிட்டோம். இப்படி ஒரு பாடத்தை செய்துட்டு அதை முடிக்கிற முறையை நம்ம காட்டிட்டோம். மீண்டும் அதே பாடத்தை செய்ய போகிறாங்க. நிலுங்க, சமநிலை. Ready, start. 1 2 3 4 5 6. அவ்வளோ. இப்போ இந்த பாடத்தில் எதிரியை மறுபடி செஞ்சதை பிடிச்சோம், சரிங்களா? அடுத்து அப்படியே எதிர மாறிங்க, எதிர் திசைக்கு மாறிங்க. மீண்டும் அதே பாடத்தை கடைசியாக ஒரு முறை சரிங்க. 1 2 3 4 5 6.
இதுதான் இந்த பாடத்தை நம்ம இது போன்ற பல பாடங்கள் Kuthuvarisai இருக்குது. அடிவரிசைன்னு நம்ம தொட்டாலே 6 அடி வரிசை, 5 அடி, 4, 3, 2, 1ன்னு அடி குறைஞ்சி நேரம். அதுக்கு அடுத்து 7, 8, 9, 10, 12ன்னு இப்படி அடி வரிசை போயிட்டே இருக்கும். அதுபோல் ஒரு 10 அடி வரிசைலாம் அதில் 10 வகையான பாடங்கள் வரும். 6 அடி வரிசையில் ஒரு 16 வகையான பாடங்கள். இப்படி ஏகப்பட்ட பாடங்கள் அடங்கி தான் நம்ம Kuthuvarisai. இந்த போன்ற பாடங்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும், பயிற்சி பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டன் அழுத்தினா தொடர்ந்து இதோடைய காணொலி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மேலும் உங்களுடைய சந்தேகங்களை எங்களுடைய சேனலில் தெரியப்படுத்தினா அதுக்கு தகுந்த மாதிரி பாடத்தையும் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.